Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம பிளாக் கோல்டு, அதாவது Jeeva's terrace garden healthy potting மிக்ஸ்ன்னு சொல்லுவேன்ல, அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னுக்கு என் கார்டன் க்ரீனரியை நீங்கள் ஒருக்கா பார்த்துருங்க. பாருங்கள், இதெல்லாம் போடுறதுனால தான் நான் என் கார்டனை இவ்வளோ க்ரீனரியாக வச்சுருக்கேன். அதை போல் நீங்களும் வைக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்க வெயிலுக்கு நீங்கள் கொஞ்சம் காய்கறி செடி, கொஞ்சம் பழச்செடியெல்லாம், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் வீட்டிலே வைக்கணும். அது சின்ன பிள்ளைங்களுக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் பிற்காலத்தில் அந்த பிள்ளைங்களுக்கு இப்போ என்னெல்லாமோ வியாதி வருவோ அதெல்லாம் வராமல் தடுக்கலாம். நம்மளும் உடற்பயிற்சி இருக்கும். மாடிக்கு வந்தோன்னா இருந்து நமக்கு சன்லைட்டு கிடைக்கும், விட்டமின் டி டைரெக்டாகவே கிடைக்கும். அதுக்கு டேப்லெட்லாம் போட வேண்டிய தேவை இருக்காது. அதனால் அந்த பாட்டிங் மிக்ஸு எப்படி இப்போ ப்ரிப்பேர் பண்ணலாம். எனக்கு ஒன் மந்த்து டிலே ஆயிடுச்சு, ஏன்னா உடம்பு கொஞ்சம் சரியில்லாததுனால. அதனால் அந்த பாட்டிங் மிக்ஸு ஒன் மந்த்துக்கு முன்னுக்கே நம்ம ரெடி பண்ணிடணும். அப்போ தான் நமக்கு ஆடிப்பட்டத்துக்கு அது மக்கி நமக்கு நல்ல ஒரு உரம் கிடைக்கும். பாருங்கள் எவ்வளவு க்ரீனரியாக இருக்குன்னு சொல்லி. இந்த கோணியெல்லாம் எதுக்கு நான் தொங்க விட்ருக்கேன்னு சொன்னால், அது அணில், காக்கா, நைட்டு வவ்வால்லாம் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் பறிக்க வராது. இது அப்பப்போ ஒவ்வொரு டிப்ஸ் சொல்லுவேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாருங்கள் எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி. இதுக்கு முன்னுக்கு நான் வந்து மண்ணெல்லாம் எப்படி கலெக்ட் பண்ணேன்னா, நான் வாங்கியெல்லாம் கொண்டு யூஸ் பண்ணல. ஒவ்வொரு பாட்டில் உள்ள மண்ணையும் எடுத்துகிட்டு நான் மூடாக்கு போட்டிருப்பேன். அப்போ அந்த மண்ணை தான் நான் இப்போ கலெக்ட் பண்ணி ரெண்டாவது ரீயூஸ் பண்ணுவேன். விவசாயிலாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து ஒரு தடவை ஒரு பயிரிட்டாங்கன்னா அடுத்த தடவை அடுத்த பயிர் தான் போடுவாங்க. அதனால் நமக்கு வந்து அதில் இருக்க மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாம் உடனே வந்து பிளான்ட் அப்சார்ப் பண்ணாது. அதனால் அதில் இருக்கும். அதனால் அதெல்லாம் நம்ம தூர போட வேண்டாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஓகே, அதை வந்து நம்ம இப்போ என்னெல்லாம் மெட்டீரியல் தேவைங்கிறத நம்ம இப்போ பார்த்துருவோம். இதுதான் வந்து பழைய காலத்தில் உரக்கிடங்குன்னு சொல்லுவாங்க. இருந்து ஒரு உரக்குண்டு நம்ம ஊர்லெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக நானும் மாடியில் ஒரு ஓரத்தை, அதாவது சின்டெக்ஸ் டேங்கில் உள்ள அந்த ரவுண்டு ரிங்கை நான் வெட்டி அதுக்குள்ளே போட்டுட்டு நான் அதில் எல்லா உர இந்த அதாவது நம்ம கார்டனில் என்னெல்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் தூக்கி அதுக்குள்ளே போட்டு வச்சுருவேன். இப்போ நம்ம அதை தே ப்ரிப்பேர் பண்ண என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துருங்க. இதுதான் அந்த மண். நான் வந்து ஒவ்வொரு தொட்டியிலேருந்து எடுத்து வைக்கிறேன்னு சொன்னேன்ல இருந்து அந்த மண். ஓகே, இது ஆட்டு உரம். இதிலே நான் வந்து கரும்பு சக்கையும் வாங்கி போட்டிருக்கேன். பாருங்கள், கரும்பு சக்கை, அதாவது நம்ம வீட்டில் உள்ள காய்கறி தோல் கழிவு. சாம்பல் கிடைக்காதவங்க சாம்பல் போட்டுக்குங்க. இது வந்து நம்ம கார்டனில் மக்குன வெஜ்ஜையும் ஃப்ரூட்டு தோல்லாம் நான் வந்து ஒரு சொல்யூஷன் ப்ரிப்பேர் பண்ணுவேன்னு சொன்னேன்ல, அதில் உள்ள வேஸ்ட்டு இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இது என்ன பண்ணியிருக்கேன்னா கார்டனில் உள்ள குப்பையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது கொஞ்சம் செம்மண் எருவும் வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து அளவே கிடையாது இருந்து நம்ம கார்டனுக்கு வந்து எது எது கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கணுமோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தா தான் நம்ம கார்டன் நல்ல ஹெல்த்தி மி மினரல்ஸு எல்லாம் கிடைக்கும்படியாக உள்ள காய்கறி ஃப்ளவர் எல்லாம் கிடைக்கும், பழம்லாம் கிடைக்கும். ஓகே, முட்டைத்தோலையும் இப்படி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதிலே ஒரு பாட்டில் பழைய மண் இருக்குது, அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து கவு மனுவர், நல்லா மக்குனது. ஓகேவா? அதில் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் துருப்பிடித்த ஆணி, அதாவது அயன் ராடெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அந்த சொல்யூஷனையும் அதுக்கு நான் வந்து எடுத்துக்குவேன். பாருங்கள், இதெல்லாம் தான் பேசிக்காக தேவை. இப்போ நம்ம எல்லா மண்ணையும் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருப்போம். பாருங்கள், இப்போ நான் வந்து பாட்டில் இருந்து எடுத்து வச்ச மண்ணிலே பாருங்கள் மண்புழு இருக்குது, மண்புழு உருவாயிருக்கு இங்கே பார்த்தீங்களா? அதனால் இதில் நிறைய மண்புழு முட்டையெல்லாம் இருக்கும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு ஹெல்த்தி பாட்டிங் மிக்ஸ் கிடைக்கும். பார்த்துக்கோங்க, இப்போ பழைய மண்ணெல்லாம் தட்டிட்டேன். அதுக்கு மேலே கவு மனுவர், கோட் மனுவர்லாம் தட்டியிருக்கேன். இப்போ முட்டை ஓடம் உடச்சி போட்டிருக்கேன். இனி அடுத்தால கொஞ்சம் சாம்பல் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இது வந்து நான் வந்து கீழே வந்து ஒரு ரெண்டு உர போல் போட்டு அந்த குப்பையெல்லாம் நான் வந்து அந்த அதுக்குள்ளே போட்டு எரிச்சிருவேன். எரிச்சிட்டு அந்த குப்பையை எடுத்து இது கூடால யூஸ் பண்ணிடுவேன். நீங்களும் அதை போல் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், சாம்பல் வந்து அதுக்கு மேலே தட்டியிருக்கேன். நமக்கு பொட்டாஸ் சத்து கிடச்சி போகும். அதே போல் நீங்கள் வந்து மாடி வச்சுருக்கீங்கன்னா ஒரு அலுமினிய பாண்டு வச்சு அந்த அலுமினிய பாண்டுக்குள்ளே அந்த காஞ்ச லீஃபெல்லாம் போட்டு பாண்ட் பண்ணி அதையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், அதுக்கு அடுத்தால இனி பயோ ஃபர்டிலைசர், மைக்ரோ நியூட்ரியன்ஸ் உள்ள போன் மீல் அதெல்லாம் அடுத்தால ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி நம்ம புளிச்ச மோர் அதெல்லாம் ஊற்றினோன்னா நமக்கு இந்த பா இந்த பாட்டிங் மிக்ஸு பிளாக் கோல்டு சூப்பராக கிடைக்கும். ஓகே, பயோ ஃபர்டிலைசர்லாம் ஆட் பண்ணணும்னு சொன்னேன்ல, அதெல்லாம் என்னதுன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இது சூடோமோனாஸ். ஓகே, இது அசோஸ்பைரில்லம். எல்லாம் பார்க்க ஒன்று போல தான் இருக்கும் இருந்து. இதெல்லாம் உரக்கடையில் நம்ம வாங்கினோன்னா கிடைக்கும். இந்த பாக்டீரியாலாம் நமக்கு நம்ம மண்ணில் இருந்துச்சுன்னா நமக்கு வேர்பூச்சி, இலைப்பூச்சி, தண்டு பூச்சியெல்லாம் வராது. அதனால தான் இதை முதலே போட்டுறணுங்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு உறங்க நிலமையில தான் இருக்கும், இந்த ஸ்லீப்பிங்கில் தான் இருக்கும். நம்ம வந்து இதை வந்து நம்ம மண்ணு கூடால கலந்தோன்னா தான் அது வந்து ஆக்டிவாக இருக்கும் அந்த பாக்டீரியாலாம். பாருங்கள், இது பாஸ்போ பாக்டீரியா.
இது ட்ரைகோடர்மா வெர் வெர்டி. ஓகே, இந்த வந்து மூ நாலு பயோ ஃபர்டிலைசரே நம்ம சேர்த்தா நம்ம கார்டனே ஒரு, அதாவது என்ன சொல்லுவாங்க இருந்து ஏலப்பூச்சி, வேர்பூச்சி, தண்டு பூச்சி ஒன்றுமே நம்ம கார்டனுக்கு வராது. ஓகேவா? இது நான் சுண்ணாம்பை வாங்கி என்ன பண்ணுவேன்னா தண்ணியில் கரைச்சி அதையும் ஊற்றிடுவேன். அப்போ தான் நமக்கு தக்காளியில் வந்து பிளாசம் ராட் வராது. ஓகேவா? இது வந்து போன் மீல் பாருங்கள். இது வந்து எலும்புத்தூள், பாஸ்பரஸ் நிறையா இருக்குது. இது வந்து நீம் கேக், அதாவது வேப்பம் புண்ணாக்கு. இது மல்டி கிரெயின் கேக்கில் வந்து உள்ள தூள் வச்சுருக்கேன் பாருங்கள். இது கூட என்னெல்லாம் புங்கன் புண்ணாக்கு சேர்ந்துருக்கு, நீம் புண்ணாக்கு சேர்ந்துருக்கு, அதுக்கு பிறகு கிரவுண்ட் நட்டு மூணும் சேர்ந்து உள்ள பொடி. ஓகேவா? இதெல்லாம் நம்ம இதுக்கு மேலே அப்படியே தூவி விட்டுறலாம். பாருங்கள், எல்லாமே தூவி விட்டு இதுக்கு மேலே என்ன பண்ணுவேன்னா நான் வந்து நம்ம வந்து பழத்தோலும் வெஜிடபிள், அதாவது அதில் உள்ள தோலெல்லாம் போட்டு நான் ஒரு பயோ ஃபர்டிலைசர் பண்ணுவேன்ல இருந்து அந்த ஃபர்டிலைசரை இங்கே பாருங்கள் இந்த இருக்குது. அதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த சக்கையை இதுக்கு மேலே கொட்டிடுவேன். கொட்டிட்டுனா இருந்து நமக்கு மண்புழுவெல்லாம் வளர்கிறதுக்கு ரொம்ப இந்த பாக்டீரியாலாம் குரோ ஆகுறதுக்கு ரொம்ப இதாக ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இதில் வந்து நம்ம என்னென்னா கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கெல்லாம் ஏன் இதில் சேர்த்துறேன்னு சொன்னால் நம்ம வந்து பாட்டுக்கு கொண்டு போட்டோன்னா இருந்து நமக்கு அதில் எறும்பு தொல்லை நிறையா இருக்கும். இதெல்லாம் வந்து நமக்கு டீக்ரேட் ஆகி போட்டோன்னா அது அதுக்கு நியூட்ரியன்ஸாகவே சேர்ந்துடும். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம கடலை புண்ணாக்கு, நீம் புண்ணாக்கு அந்த சொல்யூஷனை இப்படி ஊற்றி விட்டுறலாம். பாருங்கள், இந்த சொல்யூஷனை இப்படி ஊற்றி விட்டுட்டோம்னா நமக்கு அந்த சத்தம் சேர்ந்துடும். இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த இது சுண்ணாம்பு தண்ணி, அதே போல் வந்து நம்ம அயன் ராடெல்லாம் நான் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன்ல அந்த தண்ணி, புளிச்ச மோர் தண்ணி, அதுக்கு பிறகு இந்த சோறு, புளிச்ச சோறு, அதாவது ரைஸ் பியர் வாட்டர், மாவு, புளிச்ச மாவு தண்ணி, இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணோன்னா நமக்கு ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு ஒரு நல்ல குட் ஃபர்டிலைசர் கிடைக்கும். இதுக்கு மேலே மண் இருந்தாலும் மண்ணையும் போட்டு மூடாக்கு போட்டு நம்ம தண்ணி தெளித்து தெளிச்சியே வச்சுக்கணும் இருந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.